மேஸ்திரி ஒரு எம்சிங்க எடுத்து ரெண்டாக இருப்பாங்க.
எல்லாம் பார்த்தாங்க, எல்லாம் பார்த்தாங்க. இங்க பாருங்க, விசிறி மாதிரி பிடிச்சி பார்த்தாங்க. இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தாங்க. விளக்குல காட்டுங்க, காட்டுங்க.
என்ன இந்தா இப்படி இங்கே பாரு.
அங்கே வச்சு விட்டுட்டு போயிட போறீங்க பையில வை.
அப்படியா?
கற்பூரம் வச்சுக்க. தட்டுக்கு கற்பூரம் இல்லை, தட்டுக்கு கற்பூரம் வச்சுக்க.
சரி வச்சிருங்க. இல்லை, அது வேணாம், பெருசு வேணாம்.
மஞ்சள் வேணுங்களா? மஞ்சள்.
ம்
ஆ, இந்த சின்னதெல்லாம் இங்கே வச்சோன்னா வெறும் பெருசுன்னு ஒன்றா வச்சா கரெக்டாக இருக்கும்.
நூல் சுத்து உடச்சது இருக்குமா? அதை எடுத்துருக்கணும்ல. என்ன நூல் வேணுமா? எல்லாம் அப்படியே வை. இப்போ பாப்பில் கொட்டிட்டு போகலாம்.
ஒன்றும் பிரச்சனை
வை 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 வை. இதோட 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 அதில் வச்சிரு.
போத்தி விடலாமா?
அப்புறம் சாமி கும்பிடுவோம் இல்லையா? ம் ஏங்க உடைக்காமையே வாங்கலாம் பாரு. எப்படி சொல்லி உடைக்கிற பாரு. சொல்லி கொடுத்த மாதிரி உடைக்கிறியா? அப்படி
அடிக்கிறேங்க.
கூட எப்படி இது கூட எடுத்துக்க, இதை எடுத்துக்க, இது எடுத்துக்க. அப்புறம் ஊற்றிக்க. இந்த சின்ன காய் அருமையாக கூட உடனே இந்த காய் தான் தர்றாரு எனக்கு. சின்ன காய் பருப்பு நல்லா இருக்குது, கரெக்டாக உடையுது. தண்ணி ஊற்றிக்காண்டா. கொஞ்சம் ரோஸ் வாட்டர் இல்லையா?
கொஞ்சம்
தீர்த்தத்தில் போடுறதுக்கு ரோஸ் வாட்டர் சொல்கிறேன்.
ரெண்டு ஒன்று தான்.
ரெண்டு துளசி எடுத்துக்கோங்க.
ம் வாங்கி வாங்கிப்பா. பிடிச்சிட்டே தாங்க இருங்க. தனியாக கை சுட்டுக்காதீங்க. இருங்க இருங்க, தனியாக பிரிங்க, தனியாக பிரிங்க.
இப்படி மூஞ்சி விடாலதா அப்படி வீசுரு.
இப்படி ஆட்டு.
அப்படி வீசுரு.
அப்படியே
ஆ ஆ ஆ அவ்வளோதான்.
ஒரு 6 தாள் வைங்க கரெக்டாக.
அப்படியே அப்படியே ஒரு 6 இடத்துல வைங்க. இப்படி இருந்து வாங்க, இப்படி இருந்து வாங்க.
அந்த இது எடுத்துங்க, விளக்கு. விளக்கு எடுத்து கொடுங்க அடியில் வைக்கிறதுக்கு.
இங்கே கொஞ்சம் வைங்க.
அதுக்கு பையில போட்டு வந்தாங்க.
அந்த ஓட்டை தூக்கி விட்டு வைங்க.
தள்ளி வெளியே போட்டு.
ஆ ம் இதில் ஒன்று வைங்க.
இந்த விளக்கு பழைய விளக்கு எடுத்துக்கணுண்ணா. ரெண்டு விளக்கு எடுத்துக்கணும் கரெக்டாக.
இப்படி கமுத்தி வைக்கணும் விளக்கு.
இங்க கற்பூரம் வைக்கிறதா ஒன்று வை.
ஆ.
இப்படி விளக்கு இப்படி வச்சுக்கோங்க. இன்னொரு விளக்கு மேலே வைங்க. நல்லா உள்ள மேலே வேணா, மேலே வேணா சுட்டு போடும். விளக்கு வைங்க.
சுற்றி அது மேலே இன்னொன்று வைங்க.
வைங்க. இன்னொரு விளக்கு மேலே வேணா.
இப்படி வைக்க சொல்கிறீங்களா?
விளக்கு இருக்கு.
இப்படி வச்சா நீங்கள் போகிறீங்களா?
நில்லுங்க நில்லுங்க.
ம் ம் எடு எடு, சுற்றிங்குது பாரு விளக்கெல்லாம்.
நான் கம்பி தான் வச்சுக்கிறேன்.
பெருசை எடுத்துட்டு சின்னது மேலே வைங்க.
அது அவங்க போட்டது தான்.
கம்பி தான் வச்சுக்கிறேன். அப்படியே வச்சா வாரம் வை. சுட்டு போடும்.
அண்ணா பெருசு அடியில் வச்சிங்கண்ணா.
இல்லை அப்புறம் கீழே வச்சிருக்கேன்.
ஆ.
சுற்றி வராங்கல்ல, சுட்டு போடும்.
இது இன்னும் விளக்கு என்னண்ணா?
ஒரு 6 தாள் 5 தாள் வைக்கணும்.
இன்னொரு விளக்கு இன்னும் எத்தனை விளக்கு வச்சுன்னா
இல்லை எத்தனை வச்சிருக்கீங்க? இது அங்கே ஒன்று வைக்கணும். இல்லை ரெண்டு வைக்கணும்,
இங்கே ஒன்று, அது அங்கே ஒன்று.
மூணே வைக்கணும்.
சரி சரி.
ம் போதும் விடு, அப்புறம் இதுக்கு.
பத்து இருக்கா?
ம்
பற்ற வைங்க ஐயா, பற்ற வைக்கிறது.
இங்கே பக்கத்து தான்.
ம்.
பற்ற வைங்க, ஆளுக்கு ஒன்றா பற்ற வைங்க. அதான்
தீப்பெட்டி எடுத்து வச்சு பார்த்துங்க.
போ அப்படியே வரும். கவுதமே வாக்கண்ணே, இது பற்ற வைக்கணும். அண்ணா
பத்தைங்க, ஆளுங்க பத்தைங்க.
இங்கே ஒன்று இருக்கு பாரு. பற்ற வச்சிட்டாங்களா?
தவிட்ட வாங்கி.
இது அது ஒன்று கொடுங்கண்ணா. அண்ணா இது என்ன
அது பார்த்து வைங்க.
இந்த பூஜை மார்கழி பூஜை,
ஐயா விளக்கு எடுத்தீங்களா ஐயா?
இங்கே ஒன்று இருக்கு.
பௌர்ணமி பூஜை, ஆறுமுக சித்தருக்கு நல்ல முறையில் வழிமுறை
இந்தா பார்த்துக்க.
வந்து உண்டான தோஷ பாவம்
சுற்றி வரும்போது சுட்டு பண்ணிச்சாங்களா? இதெல்லாம் சுடாதுல்ல.
நல்ல சரீரம் வந்து நல்ல தொழில் கொடுக்கணும், அந்தஸ்து கொடுக்கணும், அதிகாரத்தை கொடுக்கணும், மதிப்பு மரியாதை பேரு புகழை கொடுத்தாலும் பெஞ்சு செல்வதராகிறதுக்கு உண்டான ஆதிக்கத்தை கொடுத்தாலும் பெஞ்சு கணவன் மனைவி ஒருத்தர் சந்தோஷம் கொடுத்து குடும்பத்துக்கு நல்ல செல்வாக்கு கொடுத்தாலும் பெஞ்சு வீடு நிலப்பலன் ஆதிக்கம் கொடுத்தாலும் சர்வயோக சக்தி குழந்தைங்களுக்கு படிப்பறிவு கல்வி நாடு பட்டம் பதவி அந்தஸ்து அதிகார செல்வாக்கு கொடுத்து நல்ல வரவங்க அத்தனை பேத்துக்கும் செல்வாக்கா நல்ல முறையில் அமைச்சு கொடுத்தாலும் பெஞ்சு அவங்க துணையாக இருந்து பாதுகாப்பாக இருந்து நல்ல முறையில் அவங்கள வழி நடத்தி கொடுத்தாலும் பெஞ்சு ஆறு சித்தரே சர்வ யோக சக்தி கொடுத்து நந்திகேஸ்வரர் தோன்றால் பெஞ்சு சர்வ யோக சக்தி கொடுத்து ஆறுமுக சித்தர் வழி நடத்தி கொடுத்தாரு. மகாச்சக்கரத்தில் வீட்டுக்கு ஆறுமுக சித்தர் நல்ல சிறு சிறப்பு பொண்ணு.